ஆசவணி மடிகேரி காரியம கொடவசேரி ಶ್ರೋತೃಳೆ ನಮಸ್ಕಾರ ಇಂದಿತ್ರ ಕೊಡವಸಿರಿ ಕಾರ್ಯಕ್ರಮಕ್ಕೆ ನಿಂಗಕ್ಕೆಲ್ಲರಿಗೂ ಸ್ವಾಗತ ಆದಿಕವಿ ಅಪ್ಪಚ್ಚ ಹರದಾಸ ಅಪ್ಪ ನೆರವಣ ಅಪ್ಪಚ್ಚ ಕವಿರ ನಾಲ್ನಾಟಕ ತಿಂಜ ಆಂಜ ಪದ್ಯತ್ರ ವಾಚನ ಪಿಂಜ ವ್ಯಾಖ್ಯಾನ ವಾಚನ ಡಾ ಕಾಳಿಮಡ ಶಿವಪ್ಪ ವ್ಯಾಖ್ಯಾನ ಪ್ರೊಫೆಸರ್ ಇಟ್ಟಿರ ಬಿದ್ದಪ್ಪ ಕಳಿ ಕಾರ್ಯಕ್ರಮ आदि कवि अपच कम कपिल कल्याण ये कुदादेवी श्री का विमलिए विश्वेश्वर्ये भ्रमराम्बिके पुलत् ये, ये, ये जगतु न सुगत अम्बिके इका ஹரதாச அப்ப நிறவண்ட அப்பச்ச கவிரக்கு சாகித்ய தண்டுத்தக்கு ப்ரொஃபசர் இட்டிர பித்தப்பாங்க ஆயிரம் ஆயிரம் காலத்திற சரித்திரை உள்ள கொடவ நாகரிகத்தை அந்தனே தக்குக்கு ஒரு பல்ய அடிப்பாயை இட்டித்து எழுத்து ரூபத்து கன்னட பல்ய சாகித்ய சேவை ஹரதாச அப்பச்ச கவி கடியத்து கிராமத்து ಆಯ್ರತೆ ಎಟ್ನೂಟಿ ಅರವತ್ತೆಟ್ಟು ಮೇದಪ್ಪ ದಂಪತಿಯೋ ಮೋಹನ ಆಯಿತು ಪುಟ್ಟಿಚು ಅಂದೇ ಥರ ಪರಿಸ್ಥಿತಿ ಎಳುತ್ತು ಕುತ್ತು ಬಲ್ಯ ಪ್ರಭಾವ ಇಲ್ಲತ್ತ ಪೋಚೆಂಗು ಚೆನ್ನ ಪಟ್ಟಮ ಪಂಡಿತಂಗಡ ಸಹವಾಸ ತಿಂಜ ಸಂಸ್ಕೃತ ಶ್ಲೋಕ ಪುರಾಣ ಕಥೆನ ಅರಿಜಿತ್ತು ಪಡಿತು ಕೊಡವ ತಕ್ಕ ಆದಿಕವಿ ಹರದಾಸ ಓದಿ ಬರೀ ನಾಲನೆ ಕ್ಲಾಸ್ಗೆ ಎತ್ತನೆ ಮಾತ್ರ ಚರಿಯ ಭಯತೇ ಪುರಾಣ ಪುಸ್ತಕ ಓದುವೋ ಪಾಟು ಪಾಡೋಂಜತ್ ಸಂದರ್ಭ ಕಟ್ಟೋಕ್ಕ ನಾಟಕ ನೋಟೋಜ್ ಇನ್ನಿಪ್ಪ ಆಯತ್ ಎಟ್ನೂರ ತೊಂಬದ ತಿಪ್ಪೂರು ನಾಟಕ ಕಂಪನಿಕಾರ ಮಡಿಕೇರಿ ಬಂದಿತ್ತಿಪ್ಪ ಐಂಡಕೂ ಕೂಡೀ ನಾಟಕದ ಬಾಗವಹಿಸಿ ಮುಜರಾಯಿ ಇಲಾಖೆಯ ಚಾಕ್ರಿ ಮಾಡಿ ಅಣಿಂಜ ಅಪ್ಪ ಬಾಗಮಂಡಲಕ್ಕೆ ವರ್ಗ ಆನದೋ ಪುರಾಣ ಗ್ರಂಥ ಸಂಸ್ಕೃತ ಪಿಂಜ ಕನ್ನಡ ಓದಿತ್ತು ஞான அபிவிருத்தி மாடியண்ட் பிரிட்டிஷங்கட பிரபாவத்தினு உண்டு கொடவை தக்குன்னு பரியோதே கஷ்ட பின்னா கம்மி தரம் அந்த கேனம் மாடி ஆ காலத்து நாடக பாட்டு கீர்த்தனை ஹரிக்கத்தை ஸ்லோகத்தினா தார்ணோ அனுகரணை மாடத்தை கொடவ சம்ஸ்கிருத்திர சவுக்கட்டு ஒளில் எழுதின மகான் கவிக்கு நேராய்த்து கிட்டண்டிய தக்கார புரஸ்காரா விருது பாவுலி கிட்டத்தது கொடகுற அண்ணனே கொடவடா ஒரு துரந்தவே சரி சுமார் நூறு நூற்றி பத்து காலக்கு பையா ஜன பெம்பலா பண பெம்பலா சரக்காரத்துரா இம்பு இல்லத்தா வித்தியாபாசுக்கு ஏற சௌகரிய இல்லத்தா ஆ காலத்து கொடகுரா காளிதாஸ் வந்து கேளி எடுத்தா அப்ப நேரம் நேரவண்ட அப்பச்ச ஆயிரத்தி ஒம்பது நூற்றி ஆறுனே செவிலு ஏயாத்திராஜண்ட நாட்டக்கா எழுதித்து பிரகட்டனை மாடிச்சு ஆயிரத்தி நூற்றி எட்டில் சாவித்ரி பின்னா சுப்பிரமணிய நாட்டகத்தனை எழுதித்து பிரக்கட்டனை மாடினதல்ல தாண்டதே தண்டை கட்டித்து பிரதர்ஷனம் மாடிச்சு ஒம்பது நூற்றி பதினாறில் கன்னட நாடக மண்டலி ஸ்தாபிச்சுட்டு கொடகு பிரியாப்பட்டினம் ஹுசூரில் நாடக பிரதர்ஷனம் மாடின அப்பச்சு ஆயிரத்தி நூற்றி பதினெட்டில் ஸ்ரீ காவேரி நாடகம் எழுதிச்சு ஹரதாஸ் அப்பச்ச ஒரு கவி ஆய்த்து சாகித்ய ஆய்த்து நிர்தேஷகன் பல்ய பாட்டுக்காரன் நிர்ஷகனாய்த்து சங்கீதக்காரன் சங்கீதக்காரனாய்த்து கொடுகு பிஞ்ச புறபாகத்து நாட்டக பிரதர்ஷனம் மாடித்து எச்சக்கோ ஜனடலி தெய்வபக்தி குரு பக்தி புட்டுவனைக்க மாச்சு கனகதாஸ் புரந்தரதாசன் அனைக்க கவி நாடக பாட்டு அரிக்கத்திர மூலக்க ಭಗವಂತಂಡ ಸೇವೆಯೋ ಮಾಡಿಸಿ ಕೊಡವ ತಕ್ರ ಹೆಚ್ಚಕ್ಕೋ ಶಬ್ದ ಮರೆಯಾಯಂಡುಳ ಈ ಕಾಲಘಟ್ಟದ ಹರದಾಸಂಡ ನಾಲು ನಾಟಕ ಒರು ಲೆಕ್ಕತ್ತು ಕೊಡವ ವಿಶ್ವಕೋತ್ಸವವೇ ಆಯಿತುಂಡೆ ಪ್ಯಾರ್ಥುಬಲ್ಯ ದೇವ ಭಕ್ತನಾನ ಹರದಾಸನ ಎಳುತನ ಆಳಾಯಿತು ಕವಿತಾ ಶಕ್ತಿ ನಟನ ಸಾಮರ್ಥ್ಯ ನಿರ್ದೇಶನ ನೈಪುಣ್ಯತೆ ಸಂಗೀತ ಸಾಮರ್ಥ್ಯ ಸಾಮಾಜಿಕ ಕಳಕಳಿ ಕೊಡವ ಸಂಸ್ಕೃತಿನ ಬಳಸಿಯಂಡು பார்த்து கனப்பட்ட சாகித்திய ரச்சனை மாடின ஹரதாச நேராய்த்தும் நங்கக்கு ஒரு மகா குருவாய்த்து பிரார்த்தன ஸ்மரணியும் ஆய்த்துண்டு அந்தனே கொடவ சாகித்ய லோகத்தர மூல புருஷனாய்த்து கண்டுபுப்பா அப்பச்ச கவி எழுதின நாலு நாட்டகத்தில் பக்த ரத்னாகர கீர்த்தனில் பன்னொந்தில் எழுதித்து பிரதர்ஷனம் முத்துராஜா கணக்கில் பாட்டுனா நவரச தாளா சங்கீதா பிராச லயபத்த வாய்த்து எழுதித்து பாடுனது இந்து சகா பெரியவும் நெந்தியவா ಆಧಿಕವಿ ಪಾದ ಕುಂಬೀ ಬಾರಿ ಗುಣಮಾನಿ ಪೋಡುವ ತೂದಿ ಪಿ ನೋ ಕವನ ತುಳಿ ಚಾಂದಡವಿ ಮರಿ ನೀಾಯಕ ನಾಮ ತುಳ ಸದ ಕವಿ ಪಾದ ಕುಂಬಡವಿ ಬಾರಿ ಮನ ಪೋಡವೇ ತೂದಿ ಪಿ ನೋ ಕವನ ತುಳಿ ಚಾಂದಡವಿ ಮರಿ ನೀಡ ದಯಕ ನೀ ஆ கவி பாதகா துங்கடவி கல் காவேரி நீட கொடகு பூமி பில் பூமி நெலராய்கு தப்ப சுவாமி கல் காவேரி நீட கொடகு பூமி பில் பூமி நெலராய்கு தப்ப சுவாமி కవి పాదా కుడు భవి గుణ మన కవి కు పువీ తు తిన కవన తుీ చీ మవినియక కవి పాద ி நோட்டு ஜனடா கண்ணீர் ஜயக்கார்காரி பாரி ஜோர் தயமாடி நோட்டு ஜனடா கண்ணீர் ஜயக்கார பாரி பாரி ஜோரு மாயினி நீ தக்க நீ అది కవి ప కు గుణ మన గుణి పొడవీ తుది పీనో కవన తుీ చీ మధినియకు నాడు ఆది కవి పాద మన బీ గణమాన తుది కవన నో కావనా తుీ చీ నా నాడు ಆದಿಕವಿ ಪಾದತಾ ಬಡವ ಆದರದಾಸ ಅಪ್ಪ ನೆರವಿಂದ ಅಪಚ ಕವಿರ ಮೀದ ಡಾಕ್ಟರ್ ಕಾಳಿಮಠ ಶಿವೋಪಾಯಿಂಗ್ವಾ ಹರದಾಸಂಡ ಆ ನಾಲ್ ನಾಟಕತೆ ಬಪ್ಪಂತ ಭಕ್ತಿ ಸಮಾಜ ಸೇವೆ ಬೋಧನೆ ತತ್ವ ವಿಚಾರ ಎಲ್ಲತನ ಈ ನಾಲ್ಕು ನಾಟಕತೆ ಕೊಂಡೊಬಂತು ಈವರು ವಿಚಾರತನ ಜನಕ್ಕೆ ಹೆಚ್ಚಿಡುವಂಥ ಒಂದು ಪ್ರಯತ್ನ ಮಾಡ್ವಿ ಕವಿತಾ ರಚನೆಗೆ ಎದೇ ರೀತಿಯಲ್ಲಿ ನಾನು ಕಾರಣ ಆಪಲೆ ದೇವಡ ದೈವೋ ಎಂಥದ್ದು ಗೊತ್ತಿಲ್ಲ ನಾನು ಭಗಂಡೇಶ್ವರನ ಸನ್ನಿಧಿಯಲ್ಲಿ ಸುಮಾರು ಇರುವತ್ತಂಜು ಕಾಲಕತ್ತನೆ ನಾನು ಸೇವೆ ಮಾಡ ஆ சேவர ஒரு பிரதிபலவோன்னு அண்ணு நினக்கே ஆரண்ட சிவண்ட ஒரு கிருபே நான் ஆயித்தோ ஆ கிருப்பொண்டு நான் இல்லித்யத்தன எழுதுவ காச்சி அணுவ விசாரத்தன கவியவரு ஜத்து அண்ணு நாடக அந்தி எழுதியதும் அவே நாடகத்தில் சங்கீத ரச்சனை அங்கே பாடனவூ அவ நாடகத்துல கழிச்சதும் அவே எல்லா கெலசும் மாடி சுமார் ஆத்ம கதை முதுராஜன நாடக இல்ல எழுதிச்சி இந்த ஒண்ணுவோம் அதனா ஆயில அதுல இந்த கிட்டியண்ட் நங்க கிட்டியண்ட் உள்ளது நங்கக்கு நாலு நாடக செகமதி நாலு நாடகத்துக்கு நெச்சக விசார உண்டு நங்க அர்த்தமாங்க ஆஹ் நாலு நாடக ஒளக்கு போய் அது ஓதியண்ட் அது அர்த்தமாத்தி

परमेश गुरुभक्त अपच्छ कविनालनाटकली आदिपाडीची कोडवकद भगवद्गीते कोडवद भगवद्गीते நேரு இந்த ஒரு வர அமர அமரக்கவின்னா நாங்கள் கண்டித்த மறைப்பக்காக கவி எழுதுனா நாட்டகத்து சாகித்தியத்து பட்டில் நாங்கக்கு கிட்டுவந்த பிரத்தி ஒரு சந்தேசத்தினா நாங்கள் எல்லாரும் நங்களோட ஜீவனத்து அனுசரிச்சிட்டு அது கவிக்கு கொடுப்பந்த நேரான ஒரு தக்காராக ஆப்பாந்து கேனமாட்டிண்டு ஆதி கவி அப்பச்சு அண்ண காரியக்கிரமத்துனால் கொடவசிரியில் வாரோதி பிரகட மாண்டு இதண்ட பிரயோஜனத்தன எல்லா மகாஜனும் விசேஷ வாய்த்து பாலக்காரங்க பாலக்காத்திய படந்தண்டு அப்பச்சு கவிய சாகித்யதன நாடகத்தன பாட்டன பரிச்சய மாண்டு ஆசையுண்டு கே கார்கம ஆதி கவி அப்பச்சையே கல்யாணியே Kumuda Devi Kovberi Sri Kaveri Vimale Vishweshwari Brahma Rambike Polat ஜத்துல காவேரி நாட்ட ஆதில் கவி கமிலியே கபில கல்யாணியே குமுதாதேவி கௌதேரி ஸ்ரீ காவேரியே இமலையே விஸ்வேஸ்வரியே பிரமராம்பிக்கையே பலத்து ಈ ಜಗತ್ತಿನ ಸುಗ ಪ್ರಾರ್ಥನೆ ಮಾಡುವ ಇವತ್ತು ಕಾವೇರಮ್ಮರಲ್ಲಿ ಕವಿಕ್ ಉಳ್ಳ ಭಕ್ತಿ ನಂಬಿಕೆ ರದ್ದು ಕಾಂಬ ಮತ್ತೆ ಕಾವೇರಿಲಿ ಎಲ್ಲ ಶಕ್ತಿ ದೇವತೆಗಳ ಕಾಣಿಕಿಟ್ಟದು ಕವಿರ ಭಕ್ತಿರ ಆಳ ಈಗ ಕೊಡವ ಸಂಸ್ಕೃತಿಗೂ ಕಾವೇರಿಕ್ಕೂ ಉಳ್ಳ ಗಟ್ಟಿಯಾನ ಸಂಬಂಧತನ ಕಾಟುವ ಕೊಡವ ಕೂಡ ನೆನಕ ಕೊಡವ ಮೂಲ ನಿವಾಸಿ ಭಾಷಿಕ ಜನಾಂಗತ್ರ ಆರಾಧ್ಯ ದೇವಿ ಕಾವೇರಮ್ಮ எல்லாருக்கும் ஒத்துள்ள சங்கத்தி ஆயிட்டுண்டு நம்ம நாளு மங்களமுஞ்சி சாவுபாவு பரம்பரை ஆட்டு பாட்டு தாய்மே கோய்மே கூடு நினைக்க எல்லாம் நல்லாங்கும் தீயாங்கும் நாங்க பொம்மால கொடுக்கிற பூமி புத்திரங்க மன்னிர மக்கா சவைய குவரி ரோபாமுத்ரேனா என்னக்கா காவேரம் மேனா திருத்த கல்லு காவேரி தில்லு பூமியில லாகாயத்துலிங்க நடந்து வந்த நடப்பு இதாய்த்துண்டு അംബിക്കഗമാഡ ജഗക്ക് അംബാ മ ജഗംബിക്കഗമാഡ ജഗക്ക് ബംബര ദഞ്ചി ശുംബനി ശുബ സംഹാരി ഗൗരിയേ हम बी के जगक ചണ്ടണ്ഡ മുണ്ഡ ദ ചി ചണ്ണ്ഡിക്കദേവീണ്ട മധുഖട്ട ചുണ്ഡി ദുർഗീ ചാമി ദുർഗി അമ്പിക്കുഗമാട് ഈ ജഗക്ക് ശക്തിനി കാമാി മീനാക്ഷി ഭഗവതിനി जा सुरद नाशिनी मुक्ति कोड पर मर्दिनी मुक्ति कोड पर मर्दिनी तारिणी मणि द्वीपवासिनी मारी महाकाली नी मारी महाकाली हरदास तुदीप योगेश्वरी भैरवी भुवनेश्वरी शिवे भैरवी भुवनेश्वरी शिवे बी के सुगमाड़ जगक अम्बा महाजग दम्भिके सुगमाड़ जगक सुगम ई जगक सुगमाड़ ई ಜಗಕ್ಕೆ ಇದೇ ಕಾವೇರಿ ನಾಟಕ ಆದಿಲು ಇನ್ನೊಂದು ವಿಶೇಷಾನ ವಿಶೇಷ ಅಂಬಿಕೆ ಸುಗಮಾಡಿ ಜಗಕ್ ಕವಿರ ವಿಶಾಲ ಮನುಸನ ವಿಶ್ವ ಮಾನವ ಚಿಂತನದಾರ ನಂಗ ಕಾಂಗ್ಳು ನವ ದುರ್ಗೆಯಳ ಶಕ್ತಿ ದೇವತೆಳಾನ ಅಂಬಿಕೆ ಗೌರಿ ಚಂಡಿಕೆ ಚಾಮುಂಡಿ ದುರ್ಗಿ ಕಾಮಾಕ್ಷಿ மீனாட்சி பகவதி மாரி மாக்காளி வைர வீட்டுனா சிவனை துதித்தி நாக்கு நாட சம்சாரக்கு உடவுக்கு பாரத்துக்கு மாத்திர நல்லது மாடுன்னு போதிக்கல முதலாயிட்டு ஜூமிக்கு நந்து மாடு நங்கக்கு ஆளு காலக்கு எட்டு கடைசிக்கு விட்டு வளைக்கு பிராணி பட்சிக்கு ஜலச்சரக்கு ரசிய வர்க்கக்கு சமஸ்தீவராசிக்கு சுக மாடு என்று எழுதுனா பாட்டுலே ಸರ್ವೇ ಭವಂತು ವಸುದೈವ ಕುಟುಂಬಕಂ ಅನ್ನುವ ಚಕ್ರ ಧ್ಯಾನ ಬಪ ಇಂಥ ಪಡವ ಶಬ್ದ ಜೋಡಣೆ ರಾಗ ತಾಳ ಲಯ ರಸ ಸಂದಸು ಕೂಡಿಸಿ ಎಳಿದನ ಎಚ್ಚಕೋ ಪಾತನ ಸಾಹಿತ್ಯನ ನಂಗ ಹರದಾಸಂದ ಎಳುತ್ತಿಲು ಕಾಂಗುಲು ಎಲ್ಲ ಜನಾಂಗ ಕಾರಳ ಪ್ರಾಣಿ ಪಕ್ಷಿಗಳ ದೇವತೆಯಳ ಗುರು ಕಾರಣ ತೊಟ್ಟಿತ್ತು ಸಾಹಿತ್ಯ ಕೃಷಿ ಮಾಡನ ಕವಿ ಪುರಾಣ ಕತೆರ ಮೂಲಕ ಸಮಾಜ ಹತ್ರ ಓರೇಕೋರ್ನ ತಪ್ಪು ಒಪ್ಪುನ ತಿದ್ದುವ ಪ್ರಯತ್ನ ಮಾಡೋದು ನೇರ ಎಂತ ಖುಷಿ ಪಡುವಂತದೇ ಆ ಕಾಲಕ್ಕೆ ಇಂಬು ಕಮ್ಮಿ ಇಂಜಕಲು ಜನಾಂಗತರ ಸಮಾಜತರ ಬೆಂಬಲ ಇಲ್ಲ ತಪೋಚೆಂಗು ಗರೀಬತನ ಪುಟ್ಟು ಪೆಟ್ಟು ದುಃಖ ದುಮ್ಮಾನತನ ಮೀರಿಟು ಹಿತ ಪ್ರಜ್ಞಾಂಡ ಮಾದರಿ ದಾರ್ಶನಿಕೊಂಡ ಮಾದರಿ ದಾಶ ಪರಂಪರೆಯರ ಸಾಹಿತ್ಯತರ ಮಾದರಿ ಮಾಡ சாகித்ய சேவை உடவ சாகித்ய கூங்கலு ஒரு தாக்கலை ஆயிட்டுண்டு மறைவஜே எங்க ஹரதாச வர கவினா பரமேஷ குரு பக் അപ്പച്ച കവിനാല് കൊടവ കത് ഭഗവത് ഗീതയോ കൊടവകത് ഭഗവത് ഗീതയോ കൊടവത്തു സാഹിത്യ നോക്ക് ವ್ಯಕ್ತಿಯಾನ ತರ ತಳಿ ತೊಂದಿ ಪಾರು ಕನಪಟ್ಟ ಸಾಹಿತ್ಯ ಕವನ ಹರಿಕತೆ ಭಕ್ತಿ ಕೀರ್ತನೆ ಆತ್ಮ ಚರಿತ್ರೆನ ಕೊಡವ ತಕ್ಕ ಕನ್ನಡ ಅಕ್ಷರತೆ ಹರದಾಸ ಅಪ್ಪನೇರ ಅಪ್ಪ ಗುಣಮಟ್ಟ ಸಾಹಿತ್ಯ ಸೇವೆ ಕಾಯ್ತು ಐಂಗಳ ಕೊಡವ ನಾಟಕ ಬ್ರಹ್ಮ ನಟ ಚಕ್ರವರ್ತಿ ಕವಿ ಶ್ರೇಷ್ಠ ಸಂಗೀತ ಸಾಮ್ರಾಟ ಹರಿಕಥ ವಿದ್ವಾಂಸ ಸಮಾಜ ಮೇರ ಚಂದೂಕ ಅದ್ವಿತೀಯ ಶಿವಭಕ್ತ ಪಿಂಜ ಸರ್ತು ಬಲ್ಯ ಮಾನವೀಯ ಮೌಲ್ಯ ಸಾಕಾರ ಮೂರ್ತಿ ಎಂದು ನಂಗ ಗುರುತಿಸಿಡಲು ಪೌರಾಣಿಕ ಹಿನ್ನೆಲೆಯ ನಾಲ್ಕು ನಾಟಕತನ ಕೊಡವ ತಕ್ಕಲು ಎಳುದಿನ ಕವಿ ಬಲ್ಯ ವಿದ್ಯಾವಂತ ನಲ್ಲ ತಪೋಚು ಸಂಸ್ಕೃತ ಪುರಾಣ ಕತೆರ ಅನ್ನೆನೆ ಕೊಡವ ಸಂಸ್ಕೃತಿರ ಬಲ್ಯ ಜ್ಞಾನಿ ಪಿಂಜ ಅಭಿಮಾನಿ ಎಂದು ಎಂಗೆ ಕವಿರ ನಾಲ್ ನಾಟಕತ್ತು ಬೋಂಡಕ್ಕು ಪಾಟನ್ನ ಕಳೆದ ಪಾಡಿತು ಕಳಿಸಿತ್ತು ಕವಿರ ವಿಶೇಷ ಸಾಮರ್ಥ್ಯಕ್ಕೆ ಇದು ಒಂದು ಸಾಕ್ಷಿ ಆಯಿತು ಭಕ್ತಿ ಪ್ರಾಧಾನ್ಯ ತರ ಪಾತ್ರ ಕೂಟಕ್ಕೆ ತಮಾಷೆ ಸಾಮಾಜಿಕ ಸಾಮರಸ್ಯ ಸಾಂಸ್ಕೃತಿಕ ಮಹತ್ವ ಪಿನ್ನ ದೇಶ ಭಕ್ತಿರ ಸಂದೇಶತನ ಸಹ ನಂಗ ಕಾಂಗೋಣ ನಿಂಗೆಲ್ಲರೂ ಈ ಕಾರ್ಯಕ್ರಮತನ ಕೋಕೊಂಡು ಪಿನ್ನ ಕವಿರ ಪರಿಚಯ ಮಾಡಿಂಡ ಜೊತೆಗೆ కవిర సాహ హరద అప్ప నెరండా అప్పచ్చ కవిర నాటక తింజ పద్యతర వాచన పిన్య వ్యాఖ్యాన వాచన డాక్టర్ కాళిమడ శివప్ప వ్యాఖ్యాన ప్రొఫెసర్ బిద్దప్ప ಕಾರ್ಯಕ್ರಮ ನಿರ್ವಹಣೆ ಕೂಪದಿಡ ಶಾರದಾ ನಂಜಪ್ಪ ಕೊಡವಸಿರಿ ಕಾರ್ಯಕ್ರಮ ಪ್ರಸಾರವಾಯಿತು